உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருப்பணிக்காக ஆலோசனை கூட்டம். kallakurichi மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கோவில் திருப்பணி துவங்குவது குறித்த ஆலோசனை கூட்டம் சட்டமன்ற உறுப்பினர் மணிக்கண்ணன் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. நகர்மன்ற தலைவர் திருநாவுக்கரசு, துணைத் தலைவர் வைத்தியநாதன், திமுக நகர செயலாளர் டேனியல்ராஜ் மற்றும் முருகன் கோவில் அறக்காவலர் தலைவர் செல்லையா, உறுப்பினர் கேசவ ஏழுமலை, சரவணன், முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவர் ஜெய்சங்கர் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர். இதில் திமுக அவைத் தலைவர் சிவராஜ், இந்து மகா சபா பொது செயலாளர் பெரி செந்தில், நகர்மன்ற உறுப்பினர்கள் மாலதி ராமலிங்கம், செல்வகுமாரி, ரமேஷ் பாபு, முருகவேல், மனோபாலன் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
மன்ற தலைவர் கும்பாபிஷேகம், அவர் பையன் வெள்ளம் பிரகாஷ் மற்றும் எல்லாரும், அவங்க மட்டும் இல்லை, ரமேஷ் மற்றும் எல்லோரும் அதில் வந்து கலந்து
கிடையாது. அப்பேற்பட்ட கோவில் வந்து ரொம்ப நாளா டேனியல் சொன்னாப்புல, எனக்கு தெரிஞ்சு 30 வருஷம் இல்லை.
செட்டியார் வகரா மற்றும் மெய்யன்பர்கள் இதிலே கலந்து கொண்டிருக்கும் கவுன்சிலர்
ஆளாகிவிடுவோம். ஏனென்றால் அண்ணன் சொன்னது போல மரங்கள் எல்லாம் பூமியிலிருந்து விளையவில்லை. கட்டணம் மீட்கப்படணும், கோயில்கள் சொத்துக்கள் பாதுகாக்கப்படணும், கோயில்கள் கும்பாபிஷேகம் செய்யப்படணும். ஆகையாலே இந்த தருணத்திலே திராவிட மாடல் அரசுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.